ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று, போதனா நாள் இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு சிறுவன், பள்ளி மாணவன், வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்ல குறுக்கு வழியில் ஒரு பர்லாங்கு தூரம் அடர்ந்த காடு. சிறன் சிறுவன் பயந்து கத்துவான். தாயார் சொல்லி வைத்தது, அப்பா பயம் எதற்கு? உன் கண்ணன் காட்டிற்குள் திரிகிறான், கூப்பிட்டால் வந்து எல்லையை தாட்டி அனுப்புவான். கிருஷ்ணா என்று அழைத்துப்பார், மற்ற எதுவும் உன் அண்ணன் கிருஷ்ணனுக்கு அடங்கும், தீமை வராது என்றது. அதுபடியே நம்பி கிருஷ்ணா என்று சத்தம் போட்டு அழுது நின்றான். கிருஷ்ணன் வந்து அழைத்து போய் எல்லை தாட்டிவிட்டது. இப்படி தினமும் நடந்ததாம். நம்பிக்கைதான், ஃபெய்த் தான் பக்தி. இந்த மூட பக்தி சமாதி வரைக்கும் இட்டு சென்று எளிதில் ஞானோதயம் ஆத்மானுபூதிக்கும் இடம் தரும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.